எல்லாருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். நம்ம வந்து இப்போ சக்கரை பொங்கல் செய்ய போகிறோம். எல்லாருக்கும் தெரியும் எப்படி செய்யுதுன்னு. நான் செஞ்சு காமிக்கிறேன் என்னோடய ஸ்டைலில். இதில் வந்து சுக்கு ஏலக்காய் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு வந்து பச்சரிசி. இதில் வந்து திராட்சை, முந்திரி, கொஞ்சம் தேங்காய் வந்து பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இதில் நெய்யில் வறுத்து போட்டால் நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிப்படும் போது நல்லாயிருக்கும். அரை கப்பு வந்து பாசிப்பருப்பு, ஒரு கப்பு வந்து வெல்லம், ஒரு முக்கால் கப்பு வந்து பசும்பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து ரொம்ப ஈஸி தான் சக்கரை பொங்கல் செய்கிறது. அரிசி போடுறோமா அதுக்கு தகுந்த மாதிரி அரை கிலோ அரிசினா முக்கால் கிலோ வந்து வெல்லம் போடணும். வந்து கால் கிலோ வந்து எக்ஸ்ட்ரா போட்டால் வந்து நல்லா டேஸ்ட்டாக வந்துடும். இந்த மாதிரி ஒரு பொங்க பானையில், வெண்கல பானையாக இருந்தாலும் சரி சில்வர் பானையாக இருந்தாலும் சரி, மஞ்சள் தடவி பொட்டு வச்சுட்டு இந்த பாலை நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றிடலாம். காய்ச்சாத பால் தான் ஊற்றணும். அரிசியும் பருப்பும் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அலசு அலசிட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு அப்புறம் வந்து ஊற வச்சுருக்கிற அரிசியை வந்து இது வந்து நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்குறேன். இந்த தண்ணியை நம்ம வந்து இந்த பாலோட சேர்த்துடலாம். அப்போ தான் நல்லா போ பா அது வந்து பால் பொங்கி வரும். பால் பொங்கிருச்சு. கொஞ்சம் வந்து வடிய விடணும், எல்லா பக்கட்டும் வடிய விடணும். அவங்க அவங்க சாமியெல்லாம் வேண்டிக்கிறணும் நல்லா, குல சாமியெல்லாம். இப்போ வந்து ஒரு மூணு கை அரிசி எடுத்து பானையை சுற்றி இப்படி போடணும். இப்போ வந்து எல்லா அரிசியுமே நம்ம போட்டுடலாம். குளம்லாம் போடுவாங்க, கொலை போட தெரியாது. எங்கள் வீட்டுக்காரர் தான் நல்லா கொலை போடுவாங்க, அவங்க இல்லை. கரண்டி வச்சு நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். பச்சரிசி வந்து சீக்கிரம் பிடிச்சிரும். அதனால் நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நல்லா அரிசி கொலைய ம மசிய வேக வைக்கணும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெந்த பிறகு மண்டவளம் போடணும். அதுக்கு முன்னாடியே போட்டோம்னா அரிசி அப்படியே முழு முழு அரிசியாகவே தெரியும் மண்டவளம் போட்ட உடனே. இந்த அளவுக்கு வந்து நம்ம அரிசி வெந்த உடனே நம்ம வந்து மண்டவளத்தை போட்டுடலாம். மண்டவளம் வந்து நல்லா கல் மண் இல்லாததை பார்த்து வாங்கணும். கல்லாக இருந்தால் சாப்பிட முடியாது. வெல்லம் போட்ட உடனே அடி பிடிக்கும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து அளவு தண்ணியெலாம் தேவையில்லை, எக்ஸ்ட்ராவே வச்சுக்கலாம். நம்ம அள்ளி வச்சுட்டு திருப்பி தண்ணி தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிண்டிக்கிறலாம். வெல்லம் போட்ட உடனே கொஞ்சம் தண்ணி ஆகும் பொங்கல்.
சொல்லுங்க.
நம்ம முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்து போட்டுடலாம் பொங்கலில். இந்த நெய் வந்து நான் வீட்டிலே செஞ்சது தான். ரெண்டு ஸ்பூன் போட்டுருக்குறேன். நல்லா வாசமாக இருக்கும். தேங்காய், திராட்சை, முந்திரி மூணையும் போட்டு லைட்டாக வந்து கரண்ட் இல்லையா? ஆ
இருக்கு. நல்லா வெளிச்சமாக இருக்கு.
எடுத்துக்கிறியா? கொட்டிடுறேன். இந்த அளவுக்கு வறுத்து நம்ம பொங்கலில் ஊற்றிடுவோம். சில பேர் வந்து நெய் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் தான் போட்டிருக்கிறேன். நல்லா கிண்டி சுக்கு ஏலக்காவும் பொடி பண்ணது போட்டுடலாம். லாஸ்ட்டில் போட்டால் அந்த வாசம் வந்து அப்படியே நிற்கும். கொஞ்சம் திக்கான உடனே நம்ம இறக்கிடலாம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும், கையிலலாம் தெறிக்கும், பார்த்து தான் செய்யணும். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்தோன்னா நம்ம இறக்கிடலாம். கொஞ்சம் இந்த ஆறின உடனே திக்காயிரும். நல்லா கோயிலில் கொடுக்குற பிரசாதம் மாதிரியே நம்ம செஞ்சாச்சு. அவ்வளோதான். சர்வ் பண்ணி காமிக்கிறேன். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனால் கொடுங்க. Thank you.